ஹாய் எவ்ரிபடி, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நான் படித்த ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அது என்னென்னா, மோட்டிவேஷன் அண்ட் மென்டர்ஷிப் எப்போ அது வந்து தோல்வி அடையுது. மோட்டிவேஷன், மென்டர்ஷிப் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு யார்கிட்டருந்து வேணாலும் கிடைக்கும். நம்ம வேலை பார்க்குறோன்னா நம்முடைய சீனியர் ஸ்டாஃப்டேருந்து கிடைக்கும். பொதுமக்களாக இருக்கும்போது ஒரு ஆட்சியாளர்கிட்டருந்து கிடைக்கும். அது எல்லா நாட்டுக்கும் பொருந்தும். மலேசியாவை பொறுத்த வரைக்கும் மலேசியா, நவீன மலேசியாவின் தந்தை கட்டமைத்தவர்னு சொல்லப்படுறது வந்து Mahathir Mohamad, Tun doctor Mahathir Mohamad. So அவர் தன்னோட சுயசரித புக்கை வந்து அவர் I think 2010இல் எழுதியிருந்தார். ஸோ அதில் ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருப்பார். அவர் இந்த நாட்டை கட்டமைக்கிற விஷயங்களில் ஈடுபட்டு இருக்கும்போது, ஒரு 25 இயர்ஸாக பிரதமராக இருந்த காலங்களில் இந்த மலை மக்களுக்காண்டி, அவருடைய மலேசிய மக்களுக்காக வேண்டி அவர் பல திட்டங்களை கொண்டு வராரு. பல சேமிப்பு திட்டங்கள், பல முதலீட்டு திட்டங்கள், பல மாதிரியான விஷயங்களை அவர் கொண்டு வரார். அப்படி கொண்டு வரப்போ அது எல்லாமே பயனுக்கு வருது. அது எப்படி முழுமையாக பயன் வருது அப்படிங்கிறதையும் அவர் பார்த்துக்கிட்டே வரார். ஸோ அப்போ வந்து ஒரு விஷயத்தை அவர் சொல்கிறார், கடைசியாக ஒரு ரிட்டையர் ஆனதுக்கப்புறம், நான் மக்களுக்காக வேண்டி என்ன செஞ்சேன், அவங்க வந்து இந்த கட்டமைக்கிற பொழுதில் உதாரணத்துக்கு நடக்க முடியாதவங்களாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், ஒரு கைத்தடி வாங்கி கொடுத்தேன். அவர் சொல்கிற அந்த திட்டங்கள், முதலீட்டு திட்டங்கள், வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் எல்லாத்தையும் வந்து அவர் கைத்தடியாக பாவிச்சு சொல்கிறார். ஸோ நான் கைத்தடி வாங்கி கொடுத்தேன். அந்த கைத்தடியை யூஸ் பண்ணி அவங்க அப்படியே நடக்க பழகுவாங்க, அப்படியே ஓட பழகிடுவாங்க அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த நாளடைவில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கைத்தடி தங்கத்தில் செஞ்சு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ தான் ஒரு விஷயத்தை உணர்றாரு. மோட்டிவேஷனோ இல்லை மென்டர்ஷிப்போ எப்போ அது முழு பயன் பெறும்னா, அது பயன் அடைபவர்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறத பொறுத்து.
ஸோ அதுதான். ஸோ நம்ம வேலை வாய்ப்பு, வேலைன்னு நடக்கிற இடத்துலையும் சரி, படிக்கிறவங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸும் சரி, அந்த மென்டர்ஷிப்பையும் அந்த சீனியாரிட்டிலேருந்து நம்ம கற்றுக்கிறதையும் நம்ம கைத்தடியாக பாவிச்சு நம்ம முன்னேறத்தான் ட்ரை பண்ணணும். ஒரு சீனியர் போனதுக்கப்புறம் இன்னொரு சீனியர் கோல்டில் கைத்தடி கொடுப்பாரு அப்படின்ட்டு காத்திருக்கக்கூடாது. ஸோ மோட்டிவேஷன் எப்போ நமக்கு வெற்றி அடையும், எப்போ நமக்கு பலனை தரும்னா, அதை யூஸ் பண்ணி நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகும் பொழுது. Bye, signing up, it's me Azeeb. Hi.